வணக்கம் அன்பு உறவுகளே. இந்த வெத்து விளம்பரம், இந்த போலி அறிக்கைகள், இந்த பொய்யான சாதனைகள், இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஊடகம் வந்து இதை வந்து ஒரு எடுத்து சொல்லுவாங்க, விவாத பொருளாக வைப்பாங்க, மக்களுக்கு உண்மை தெரியும்னு வெயிட் பண்ணோம்னாக்கா அது எந்த காலத்துலையும் நடக்கிற மாதிரி தெரியல. இன்னைக்கு ஒரு செய்தி, மக்களை தேடி மருத்துவம் இரண்டு கோடி பயனாளிகள் மு க ஸ்டாலின் வந்து இந்த பெட்டகம் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு செய்தி. ஆனா இது எவ்வளவு பெரிய டுபாங்கூர் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்ல விரும்புறேன். சொல்றதுக்கு முன்னாடி மாரத்தான் ஓடிக்கொண்டிருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு இது ஒரு சவாலா வைக்கிறேன். இந்த இரண்டு கோடி பயனாளிகள் பெயர்களையும் ஊர்களையும் தரவுகளையும் பொது வெளியில் விடக்கூடிய துணிச்சல் இருக்கா? ஆனா பொது வெளியில் வெளியிட மாட்டாங்கிறதுக்கான காரணத்தையும் சொல்லிடுறேன். நீங்க ஆட்சிக்கு வந்த முதல் வருஷம் முடிவுல இந்த மக்களை தேடி மருத்துவத்தை பத்தி Tamil Nadu Journal of Public Health and Medical Research ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இது எங்கன்னா Directorate of Public Health and Preventive Medicine இருக்க துறை. இந்த இதுதான் அது. இது அப்போ இதை எடுத்து வச்சோம். என்ன காரணம்னா, இந்த மாதிரி ஏதோ வந்து அடிச்சு விடுவீங்க மக்களை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு. இந்த மக்களை தேடி மருத்துவத்தினுடைய சவால்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல முக்கியமா குறிப்பிட்டது என்னன்னா, பக்கம் எண்பது பக்கம் எண்பதுல இந்த ரிப்போர்ட்டிங் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த ரிப்போர்ட்டிங் எல்லாம் சாராம்சமா சுருக்கமா சொல்றாங்க. இந்த ரிப்போர்ட்டிங்கிறது என்னன்னா, இந்த மக்களை தேடிய மருத்துவத்தின் பயனாளிகள் களத்துல போய் மக்களை தேடிய மருத்துவ பயனாளிகளை பார்த்துட்டு உங்க அலுவலகத்துல வந்து கணினியில பதிவேற்றம் பண்றீங்க. அந்த கணினி பதிவேற்றம் பண்றதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, no linking of data across three levels of care. மூன்று அடுக்கு கேர் கொடுக்குறீங்க கவனிப்பு. ஆனால் அதில் அடுத்த லைன் போட்டிருக்காங்க டேட்டா டூப்ளிகேஷன் அப்படின்னு. அதாவது தரவுகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில் பதிவேற்றம் பட்டுள்ளது அப்படின்னு. அதே பக்கம் எண்பத்தொன்னு போனீங்கன்னாக்கா அந்த ரிப்போர்ட்டிங் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு இடத்தில் மட்டும் இல்ல பல இடங்களில் ஒரே தரவை வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்றாங்க. மல்டிபிள் வேஸ் ஆஃப் ரிப்போர்ட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டிஜிட்டல் ரிப்போர்ட் ஒன்றுக்கு இன்னொன்று தொடர்பு இல்லாமல் இருக்கிறது. அதாவது ஒரு இடத்துல பதிவேற்றம் பண்றாங்க ஒரு பயனாளி, அதே பயனாளி இன்னொரு இடத்துல பதிவேற்றம் பண்றாங்க, அதே பயனாளி இன்னொரு இடத்துல. இந்த மூணு நாலு இடத்துல பதிவேற்றம் பண்ணும்போது ஒன்றுக்கு இன்னொன்னு அந்த கணினியில தொடர்பு இல்லை. தொடர்பு இருந்தா இது மூன்றும் ஒரே பயனாளின்னு சொல்லி கணினியில கண்டுபிடிச்சு அதை எடுத்திருக்கலாம். இதனால என்ன வருது அப்படின்னா, முடிவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, duplication of entries and not helpful for appropriate follow up. இந்த தரவுகளை வச்சு இவங்களை வந்து ஃபாலோ பண்றதுக்கு எந்த தகுதியும் இதுல இல்லைன்னு தெளிவா சொல்றாங்க. பக்கம் எண்பத்தி ரெண்டு. இன்னும் புரியுற மாதிரி சொன்னா, மு க ஸ்டாலின் அவர்களே, இப்ப மக்களை தேடி மருத்துவம்னு உங்க வீட்டுக்கு வராங்க, உங்களை கவனிச்சுட்டு போறாங்க, மருத்துவ கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, போய் கணினியில போய் மு க ஸ்டாலின்னு உங்க ஏரியா சிஐடி நகரில் இருக்கிற கார்பரேஷன் ஆஃபீஸ்ல மு க ஸ்டாலின் ஏத்துறாங்க பதிவேற்றம். chennai கார்பரேஷன் ஆஃபீஸ்ல தனியாக மு க ஸ்டாலின் ஏத்துவாங்க. அப்புறம் இன்னொரு உங்க வட்டம் தேனாம்பேட்டை வட்டத்துல மு க ஸ்டாலின் ஏத்துவாங்க. அப்போ திடீர்னு அந்த பார்த்தோம்னா மூன்று மு க ஸ்டாலின் இருப்பாங்க பயனாளிகள்னு.
ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரே பயனாளியை ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் அதே ஆட்களை பதிவேற்றம் பண்ணி அப்படி வந்த நம்பர் தான் இந்த ரெண்டு கோடி அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. மாரத்தான் ஓடிட்டு இருக்கிற மா சுப்பிரமணியத்தை நிறுத்தி இந்த தரவுகளை எப்ப சரி செஞ்சாங்க, சரி செஞ்சதுக்கு அப்புறம் கிடைச்ச ரெண்டு கோடிங்கிறத ஆதாரத்தோட வெளியிட முடியுமா? துணிச்சல் இருக்கா? இன்னும் எத்தனை நாளைக்கு மக்களை ஏமாத்திட்டே இருப்பீங்க? வெத்த விளம்பரம், வெத்த அறிக்கை மூலமா. உண்மையை பேசுற காலம் நெருங்கிட்டு இருக்கு. அதற்கான துணிவு இருக்கா? உண்மையை பேசுவோமா? ஊடகத்துறைக்கு ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு வந்து என்ன ஏதுங்கிறத நாம பேசுவோமா? நேற்றுக்கு மின் மின் கம்பத்தில் ஒரு ஊழியர் உயிரிழந்ததை பார்த்தோம். அங்கேயே ஒரு மின்துறையின் அஜாக்கிரதையினால அந்த பெண்ணோட அந்த குழந்தை அழுத காணொலியும் பார்த்தோம். நாங்கள் பிண அரசியல் செய்யும் இயக்கம் அல்ல. ஆனால் தாத்தா வெட்டின போர்வெலுக்கு மூணு நாள் லைவ் போட்டிங்களே, ஒரு அஜாக்கிரதையில் ஒரு உயிர் இப்படி போயிருக்கு. ரெண்டு பெண் குழந்தைகள் இப்போ ரோட்டில் இருக்கு. கள்ள சாராய சாவு கா சாராயால் அதிபர்களை காப்பாற்றுறதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்களே, அஞ்சு லட்ச ரூபான்னு கொடுத்து வாய் அடைக்கிறீங்களே. இது போன்ற மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பற்றி என்னைக்காச்சும் நம்ம பேச ஆரம்பிப்போமா? நடுநிலை என்னும் ஊடகம் வந்து இந்த நடுநிலைங்கிற வேலையை ஆரம்பிப்போமா? ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். திரும்பவும் அந்த சவாலை ஏற்பதற்கு திமுக மாசு தயாரா இல்லை மு க ஸ்டாலின் தயாரான்னு கேட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.